நண்பர்களே, உங்கள் சென்னை ஃபிஷிங் பிரதர் ட்ரிபிள் எஸ். மறக்காமல் நம்ம சேனல் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பாட்டில் செட்டில் மாட்டின ஒரு ஃபிஷிங் வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை அப்படி ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரை பாருங்கள், வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மீனை நம்ம எப்படி கரையேற்றி இருக்குன்றதை இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள் மறக்காமல். நம்ம போட்டு வச்ச பால் செட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியில் பாதி அளவுக்கு இழுத்துட்டு போயிடுச்சு வாட்டர் பாட்டில் செட்டு. நம்ம நண்பர் தான் டக்குன்னு இறங்கி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் செட்டில் அப்படி பிடிச்சிட்டு தண்ணியில் நின்னார்.
ஃபுல்லாக ரீல் போயிட்டுருக்கேன்.
கம்மியாக தான் இருந்தது.
அது மீன் பார்த்தீங்கன்னா நல்லா செடியில் போயிட்டு நல்லா ஃபுல்லாக மாட்டிக்கிச்சு.
அப்படியே ஒரு டைப் கொடுத்தா மூஞ்சி எடுத்து முன்னாடியே
கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் வலி இல்லை, வலி வலி இப்போ வலி.
நம்ம என்ன பண்ணோம்னா பக்கத்தில் இருந்த ரீல இருந்து அந்த வாட்டர் பாட்டிலை மாட்டி அந்த மீனை வந்து கரையேற்ற பார்த்தோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலை மாட்டி கரைக்கு எடுத்துகிட்டு வந்து இழுத்து பார்த்தோம். நானும் சரி பக்கத்தில் இருந்த நண்பர்களும் சரி இழுத்து இழுத்து பார்த்தோம்.
அந்த பாசை ஒரு வாட்டி ராஜி வலிச்சேன், அது மாதிரி பாசை எடுத்து உள்ளே மாட்டிச்சா?
அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வரா மாதிரி தெரில, நல்லா மாட்டிக்கிட்டு இருந்தது.
ஒரு வாட்டி மீன் வந்ததே தெரியலடா, கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மீன் உள்ள பாசை இருக்குன்னு.
சரி கொஞ்ச நேரம் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து அந்த மீனை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்தார். அந்த மீனும் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு சைஸ் ஒரு ரோகு மீன் தாங்க. இந்த மீன் எப்படி கிட்டத்தட்ட ஒரு நாலு கிட்ட கிட்ட நாலு கிலோ கிட்டே இருக்கும்.
வலி வலி இல்லை வருதா பாரு,
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வியூவர்ஸ்.
வருதா?
பாசியில் நல்லா சுற்றி விட்டுருக்கு. முன்னாடி வந்துச்சுன்னா வேலை.
வலி கொஞ்சம் வலிச்சு பாரு.
இல்லை இல்லை, இது வலி தாங்க முடியாது. மூஞ்சி எடுத்து முன்னாடி வந்தால் தான் சுற்றி விட்டுச்சுன்னா கூட்டெல்லாம் இல்லை. போதா? ஓடுதா? விட்டா இல்லை, அது ஓடி அப்படியே செடி உள்ளே ஓடுது. தெரியுதா? செடி உள்ளே ஓடுது. சரி,
போறியா? போறியா?
ஆழம் அதிகம். தர்மாகோல் இருந்ததுன்னா போட்டு போய் எடுக்கலாம்.
வலிச்சு பாருயா. ம் ஆ கூப்பிட்றேன்.
வருதா? தண்ணியோடு சேர்ந்து வலிங்க.
நான் வர வீடியோ
அது ஒரு சுற்று சுற்றிடுச்சு, அந்த பாசி உள்ளே போய் பூந்துடுச்சு. அந்த ஒரு கேப் கொடுத்தீங்களா, அந்த டைமிங்கில் அவர் என்ன ஆகிட்டார், உள்ளே போய் சுற்றிட்டாரு.
வருதா?
இல்லை, அது நல்லா சுற்றின்னு இருக்குப்பா செடியில்.
பஞ்சு தானே கூட போவோம், பஞ்சு கூட இல்லை.
மெலிஸ் கங்குசு, அதான் ஒன்று பயமா. ஆழம் கரையிலே ஆழம் இது நல்லா. ம் ஆ வருது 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 வருது. செடியில் தான் சுற்றிட்டு இருக்கோம்.
அதான் நீ சொன்னல அந்த ராஜிக்கு மாச்சினா
இங்கே வாட்டர் can சுற்றிருங்க. அது இல்லை, ஒரே இடத்துல போடாதீங்க, ஒரே இடத்துல போடாது. மேலே மேலே அந்த சைடில் ஏற்று போடுங்க. அப்படி இப்போ சிக்கலாகிட போகுது.
அவருக்கு நேரம் நல்லா இல்லைன்னா எப்படியா இருந்தாலும் வந்துடுவார்.
இங்கே பார்த்து
வந்துட்டா டயர்ட் ஆகிட்டார் அவர். டயர்டு டயர்டு ஃபுல் டயர்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம இந்த மீனை கரை ஏற்றிருக்கோம்.
ரைட்டு தானே
நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா fishing video, fishing related all video போட்டுட்ருக்கோம்.
ம் அவர் இன்னைக்கு உங்களுக்கு
நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சென்னை ஃபிஷிங் பிரதர் ட்ரிபிள் எஸ்ன்ற யூடியூப் சேனல் போய் பாருங்கள். நம்ம போட்ட எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள்.
பாருங்க.
முள் மட்டும் எடு. ஃபோட்டோ எடு, வீடியோ எடு, இது ஃபோட்டோ மட்டும் எடு. இல்லை வாயில் லாக்கு.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் நல்ல லாக்குன்றதால வந்தது. கீழே கீழே வந்துட்டு லாக் தானே? கீழே வந்துட்டு தானே லாக்கு?
Thank you viewers.
அதான் அதான். ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடு.
சும்மா
ம்
இந்த சார் இந்த புடி.
இந்த
சும்மா கேன்.
போகலாம் அந்த இடத்துக்கு.
பேக் பண்ணது சேவ் ஆகிடுமா?
ஆ சுற்றுற.